ஒரு யானையை இழப்பது காட்டை இழப்பதற்கு சமமாகும். யானை தனது கழிவுகள் மூலம் தன்னோட வாழ்நாளில் பதினெட்டு லட்சம் மரங்களை உருவாக்குதாம். இயற்கையோட பாதுகாவலனான யானைகளை பற்றின நமக்கு தெரிந்ததும் தெரியாததுமான பல உண்மைகளை இந்த பதிவில் பார்த்துடலாம். யானை இனம் சுமார் ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்பு மெரிதீரியம் என்ற சிறு பன்றி போன்ற விலங்கிலிருந்து பரிணமித்தது. நம்முடன் வாழும் யானைகள் பரிணமித்து சுமார் முப்பது லட்சம் ஆண்டுகள் ஆயிருக்கலாம் என நம்பப்படுகிறது. மா, கரி, வேழம், அத்தி என தமிழ் இலக்கியங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புனை பெயர்களால் யானை அழைக்கப்படுகிறது. காட்டு யானைகள் தமது வாழ்க்கையின் அதிக நேரத்தை உணவு தேடி அலைவதில் செலவிடும். ஒரு நாளில் சுமார் பதினெட்டு மணி நேரத்தை இதற்காக செலவிடுகிறது. நாளொன்றுக்கு நூறு முதல் முந்நூறு கிலோ தாவரங்களை உண்ணும். நூறு முதல் நூற்றி ஐம்பது லிட்டர் தண்ணீர் யானைக்கு தேவைப்படுகிறது. தரைவாழ் விலங்குகளில் ஆப்பிரிக்க யானை உருவத்தில் பெரிதாக உள்ளது. முழு வளர்ச்சியடைந்த ஆப்பிரிக்க ஆண் யானை ஏழாயிரம் கிலோ எடை இருக்கும். அதிகபட்சம் பதிமூன்று அடி இருக்கும். ஆசிய யானைகள் ஆப்பிரிக்க யானைகளை விட சிறியதாக உள்ளன. அதிகபட்சம் பதினொன்று அடி உயரமும் ஆறாயிரம் கிலோ எடையும் காணும். ஆப்பிரிக்க யானைகளின் காதுகள் மிக அகன்றவை. கழுத்தையும் தோலையும் மறைக்கும் அளவிற்கு விரிந்தவை. இதில் மூன்றில் ஒரு பங்குதான் ஆசிய யானைகளுக்கு இருக்கும். தற்போது யானை குடும்பத்தில் ஆசிய யானைகள், ஆப்பிரிக்க புதற்காட்டு யானைகள், அடர்காட்டு யானைகள் ஆகிய மூன்று இனங்கள் உள்ளன. ஆசிய யானை இனத்தில் இந்திய யானை, இலங்கை யானை, சுமத்ரா யானை, போர்னியோ யானை ஆகிய நான்கு சிறப்பினங்கள் உள்ளன. யானையின் நிறம் கருப்பாக இருப்பதாக தெரிந்தாலும் உண்மையில் கருஞ்சாம்பல் நிறமுடையவை. யானையால் ஓடவோ பாயவோ குதிக்கவோ இயலாது. வேகமான நடையே அதன் ஓட்டம். அதிகபட்சமாக மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் நடக்க முடியும். சாதாரணமாக மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கும்.
யானையின் தந்தம் என்பது மேல்தாடையின் முன் உள்ள இரு வெட்டு பற்களே. ஆப்பிரிக்க யானைகள் ஆண் பெண் இரண்டிற்கும் தந்தங்கள் நீண்டு வளரும். இந்தியா, சுமத்ரா, போர்னியோ யானைகளில் ஆண் யானைகளுக்கு மட்டும் தந்தம் நீண்டு வளரும். இலங்கையில் இருபால் யானைகளுக்கும் தந்தம் வெளியே நீண்டு வளர்வதில்லை. தந்தங்கள் கொம்புகள் என தவறாக கருதப்படுகிறது. எதிரிகளுடனும் மற்ற ஆண் யானைகளுடனும் சண்டையிடும் ஒரு ஆயுதமாக தந்தங்கள் உள்ளன. தந்தங்களுக்காக யானைகள் அதிக அளவில் வேட்டையாடப்படுகின்றன. யானையின் பெரிய காதுகள் கூர்மையான கேட்பு திறன் கொண்டவை. பூச்சி, கொசுக்களை விரட்டவும் மென்மையான கழுத்து பகுதியை வெப்பத்திலிருந்து காத்திடவும் விசிறிக்கொண்டே இருக்கிறது. யானைகளுக்கு பார்வை சக்தி குறைவு. சுமார் ஐம்பது அடிகளுக்கு அப்பால் எதுவும் தெளிவாக தெரியாது. யானையின் மூக்கும் மேல் உதடும் தான் தும்பிக்கை. சுமார் பத்தாயிரம் தசை வளையங்களால் அமைந்திருக்கும் தும்பிக்கை யானைக்கு கை போன்றது. இதன் மூலம் சிறு இலைகளை கூட எடுக்க முடியும். வெப்பத்திலிருந்தும் பூச்சிகளிடமிருந்தும் காப்பாற்றிக் கொள்ளும் வகையில் மண்ணில் புரள்கின்றன. சேற்றை வாரி பூசிக்கொள்கின்றன. தண்ணீரில் குளிக்கின்றன. யானை தன் தலையிலே மண்ணை அள்ளி போட்டுக்கொள்வது நாம் நினைப்பது போல இழிவானது அல்ல. வெப்பத்திலிருந்து தற்காத்து கொள்ளும் செயலே அது. ஆசிய, ஆப்பிரிக்க யானைகள் இரண்டும் மொத்தம் இருபத்தி ஆறு பற்களை கொண்டிருக்கின்றன. மனிதர்களைப் போல யானைகளுக்கு சுவையுணர்வு இல்லை. மணம், மென்மை, சாறு, பசி என்ற அளவில் உணவுகளை விரும்புகின்றன. கோபத்தில் யானை ஓடும்போது வால் சற்று நிமிர்ந்து கொள்ளும். அதன் மூலம் யானை கோபத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். யானையின் மோப்பத்திறன் மிக கூர்மையாக இருப்பதால் காற்றின் திசையிலிருந்து மனிதன், மற்ற விலங்குகள், உணவு, தண்ணீர் உள்ளவற்றை அறிந்து கொள்ள முடியும். யானைகள் பலவிதமான ஒலிகளை ஏற்படுத்துகின்றன. பிளிறுதல், கனைத்தல், இருமுதல், கீச்சிடுதல், உருமுதல் மற்றும் அகவொலி என சத்தங்களால் பலவித உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. யானைகள் கூட்டமாக நாடோடிகளாக வாழும் இயல்பு கொண்டது. பதினைந்து முதல் ஐம்பது வரையிலான யானைகள் கூட்டமாக வாழும் பழக்கம் உடையவை. இந்த கூட்டத்திற்கு ஒரு முதிர்ந்த பெண் யானை தலைமை தாங்கி வழி நடத்தும்.
ஆண் யானைகள் பதினைந்து பதினாறு வயதிற்கு மேல் கூட்டத்தை விட்டு விலகுகின்றன. உள்ளினப்பெருக்கம் ஏற்படாது தடுக்க இந்த நிலைப்பாடு. பெண் யானை பதினைந்து வயதில் இனப்பெருக்கத்திற்கு தகுதி பெறுகிறது. பதினெட்டு முதல் இருபத்தி ரெண்டு மாதங்கள் யானையின் சினைக்காலம். அரிதாக இரண்டு குட்டிகள் போடலாம். பிறந்த யானைக்குட்டி தொண்ணூறு முதல் நூற்றி இருபது கிலோ வரை இருக்கும். பிறந்து பதினைந்து நிமிடத்தில் எழுந்து நின்று பால் அருந்தும். யானைகள் நன்றாக நீந்தும் திறமை கொண்டவை. ஆறு, கடல் ஆகியவற்றை கடந்து நீந்தி செல்ல முடியும். தமிழ்நாட்டில் நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, தேனி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் யானைகள் அதிக அளவில் வாழ்கின்றன. யானைகளுக்கு மதம் பிடிக்கிறது என்பது தவறான சொல்லாடல். இது உடலியங்கி அல்ல, இயல்பான ஒரு கட்டமாகும். கன்னத்திற்கு மேலே இருக்கும் சுரப்பியிலிருந்து சுரக்கும் திரவமே மதநீர். இது யானைகளின் இனப்பெருக்க உணர்வுகளை வெளிப்படுத்த உதவுகிறது. வளர்ப்பு யானைகள் மனிதர் உண்ணும் எல்லாவற்றையும் உண்ணுகிறது. ஒரு யானை கூட்டம் நிரந்தரமாக ஒரே இடத்தில் தங்கி வாழும் பண்புடையதல்ல. யானைகள் தங்களுக்கென ஒரு மேய்ச்சல் பகுதியை தேர்வு செய்து கொண்டு வலசை பாதையாக பயன்படுத்தும். அண்மை காலமாக கிராமங்களுக்குள் உணவு, தண்ணீர் தேடி வரும் யானைகளால் பயிர் மற்றும் உயிர் சேதங்கள் அதிகரித்து வருகின்றன. யானைக்கும் அடிசறுக்கும் என்பது தவறானது. மலைப்பாங்கான இடங்களில் இடராது செல்வதில் யானைக்கு நிகர் யானைதான். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே யானைகளை வைத்து மனிதர்கள் வேலை வாங்கியுள்ளான். போர் செய்தல், மரம் தூக்குதல், கோவில் கட்டுமானம், விளைநிலங்கள் என யானைகளும் மனிதரோடு கடுமையாக உழைத்துள்ளது. காட்டு யானைகளை பிடித்து கும்கி யானைகள் மற்றும் வளர்ப்பு யானைகளாக மாற்றும் பழக்கம் பல ஆண்டுகளாக வழக்கத்தில் உள்ளது. ஊருக்குள் நுழைந்த காட்டு யானைகளை பிடிக்க பழக்கப்படுத்தப்பட்ட கும்கி யானைகள் பயன்படுத்தப்படுகின்றன. முதுமலை, ஆனைமலை ஆகிய இடங்களில் வளர்ப்பு யானைகள் முகாம்களில் வனத்துறையினரால் யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. மின்வேலிகள், ரயில் விபத்துக்கள் உள்ளிட்டவை யானைகள் உயிருக்கு அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. ஸ்ரீலங்காவோட தேசிய விலங்கு யானைகள் தான். அதுபோல ஜார்க்கண்ட், கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களோட மாநில விலங்கும் யானைகள் தான்.